சொன்னா கார்த்திகை விளக்குன்னு சொன்னாலாம் பொதுவாக வயசு போன அம்மம்மாக்கள் வந்துட்டு சிவப்பு கலர் உடுப்பு போடுற வந்துட்டு வளம் கார்த்திகை விளக்குடு. அதனால என்ன கொஞ்சம் விலை என்னபடியா விடையில போறாங்க.
ஆ முத்து.
என்ன சொல்லுங்க பாப்போம், என்ன காணாது
என்ன
கொஞ்சம் உமா என்னடா செய்யற? ஆ இன்றைக்கு ஒளிமயமாக தான் இருக்குது. அம்மா வந்து சமைச்சு களைச்சி போனீங்களே நம்ம
நாங்கள்
தம்பி என்ன சாமந்தி வட்டத்துக்கு கொண்டு வரமே கொண்டு வரேன்.
இன்றைக்கு இரவு சோறு.
என்ன வெளுக்காட்டாக்கள் சொல்றீங்க? வழியா போகக்கூடாது, உண்மையில போகக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்
நான் மிதிசியா. ஆமா ஆமா.
அம்மம்மா. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்கன்ற விட்டு முத்தத்துல நிக்கிறோமே நம்ம. முத்தத்துல வந்துட்டு பின்னால பார்த்தா தெரியும் ஃபுல்லா வந்துட்டு பூக்கண்டு எல்லாம் வந்து இருக்கும். அப்ப இன்றைய தினம் வந்து பாக்க பாருங்க, வெறும் சும்மா மதில் மட்டும் தான் தெரியுது நம்ம.
சைலண்டா கிடக்கும்.
ம்
அங்கே வந்து மதில் மட்டும் தான் தெரியுது. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் இதில் நிக்கிறோம்னா நமக்கு வந்துட்டு இனிமே வந்துட்டு வீட்டு வேலை வந்து செய்யல. காரணம் என்னன்னா மழை வந்துட்டு விடையில நம்ம ஓ விடையில வந்துட்டு மற்ற வந்துட்டு நேற்றுமே வந்துட்டு கொமன்ல கேட்டுருந்துச்சுன்னா தம்பி உங்களோட சோஃபா அங்கேன்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு சோஃபா வந்துட்டு இன்றைக்கு தான் வந்து வந்து ஏற்றிட்டு போறாங்க.
நாளை
காரணம் என்னன்னா கவர் அடிக்க போறோம்னு சொன்னாங்க. அப்ப அந்த கவர் அடிக்கிறாக்கா வந்துட்டு அந்த அண்ணா சொன்னாங்க, தம்பி கடையில கொண்டு இருந்து அடிக்கிறது வந்து நல்லது, அதால வந்து நாங்கள் ஏற்றிட்டு போய் அடிச்சிட்டு கொண்டு தர மாட்டேன் சரின்னு சொல்லி கொடுத்தாங்களே என்ன.
எப்போ நான் தருவீங்க?
அது நாளைக்கு இல்லை நாலு இன்றைக்குள்ள வந்து கொண்டு தருவீனம்னு சொல்லிச்சுன்னா
வேலை முடிய தமிழ்
ஓ வேலை முடிச்சு தான் வைக்கணும். வேணும்னு சொன்னா டஸ்ட்டுகள் அந்த சீமெந்த டஸ்ட்டுகள்லாம் பட்டுதுன்னு சொன்னா கொஞ்சம் வந்துட்டு டஸ்ட் அதிகமாக இருக்க கொஞ்சம் ஜம்ப் பண்ணும் புகை மாதிரி என்னம்மா.
சீமை
அதால வந்து நாங்கள் உள்ள வச்சிருக்கோம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு இதுல இந்த கதைக்கான காரணம் வந்துட்டு என்னம்மா,
இந்த கார்த்திகை தீபம்
இன்றைக்கு பாத்தீங்கன்னா கார்த்திகை விளக்கு.
ஆ அதாவது வந்து இன்றைக்கு கார்த்திகை விளக்கீடு. அதனால வந்து நாங்கள் இதுல இருந்து கதைச்சு கொண்டிருக்கோம். கார்த்திகை விளக்கீடு என்ற ஒண்ணு வந்துட்டு அம்மம்மா பார்த்தா தெரியும் சோப்பு கலர் சட்டையோட நிற்கிறேன் என்னம்மா.
அளவு நாளும் சோப்பு சட்டை போடுறேன். இன்றைக்கு மாத்திரம் சோப்பு சட்டை.
இன்றைக்கு ஒன்று வேணும்னு சொன்னா கார்த்திகை விளக்கீடுன்னு சொன்னாலாம் பொதுவாக வந்துட்டு வயசு போன அம்மம்மாக்கள் வந்துட்டு சிவப்பு கலர் உடுப்பு போடுற வந்துட்டு வளமையாம். அம்மாக்கள் வந்துட்டு புரோன் கலர் சட்டை போடுற வளமையாம்.
சும்மா சோக்கில குடிச்சுன்னு இது கொய்யால
ஓ அப்படி இருக்கிறது வந்து அம்மம்மா நேற்று வந்து கொமன்ல ஒரு ஆள் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னா அம்மம்மா நுழம்பு துரியை வந்துட்டு கிட்ட பிடிக்க வேண்டாமா, சுவாசிக்கிறது கூடாதாம் சொல்லி கேட்கிறா இல்லை பாத்தீங்களா.
கேக்குறவ சொல்லு. ஆ
இதோட நான் ஒரு முப்பது நேரம் சொல்லியிருப்பேன் என்ன தம்பி கையதா சரி.
அது அது என்னன்னா நுழம்பு வைக்கிற நேரம் நேரம்
ஓ தம்பியுமே வந்துட்டு நிற்கிறான். தம்பிக்குமே வந்து இன்றைக்கு தான் சைக்கிள் ஓட்டி கொடுத்தேன். என்னன்னு சொன்னா இவ்வளவு நாளா வந்துட்டு சைக்கிள் கடையில விட்டவன் டியூஷனுக்கு போற கள்ளத்துல வந்துட்டு ஒட்டி ஒட்டின்னு சொன்னவன் நேரா நான் பிடிச்சி கொண்டு போய் நடந்து கொண்டு கேட்க அந்த அண்ணா சொன்னா தம்பி ஒட்டிட்டு தம்பி வேணா நான் வந்து எடுக்க சொல்ல இவன் சொன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நான் டீசன் நான் ரெண்டு போட்டு வரேன்.
அது இதெல்லாம் போய் போய் போய்
எல்லாம் போய்
உண்மையாதான்,
உண்மையை தான் கேளுங்க
பச்சை போய் போய்.
சத்தியமா.
பாத்தீங்க அடிங்க மண்டையில.
என்ன செய்யறது?
ஆ நேற்று மட்டும் மழை தானே.
மழை
படிச்சு படிச்சு மனுஷனுக்கெல்லாம் இழகிட்டுலாம்.
ஆஹ் உக்கண்டாங்க சொல்லி தலை ஊத்துறோமா பாப்போம் இளைஞனா.
ஆமாம்மா.
சரி, ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ போய் நாங்கள் வந்து கணக்கை அதட்டி கொள்ளாம உண்மைக்கு வந்துட்டு இன்றைய கார்த்திகை விளக்கு தானே. உண்மைக்கு வந்து அந்த இறந்தவர்களுக்கு வந்துட்டு படைக்கிறது வந்துட்டு வளமை. படைக்கிறது என்ன, கீழே கிள்ளி கிள்ளி வைக்கிறேன் நினைக்கிறேன் நம்ம சாப்பாடு.
கீழே பண்ண
சாப்பாடு எல்லாத்தையும் கிள்ளி கோ இதுல பிளேட்ல போட்டுட்டு
விளக்குகள் எல்லாம் கொளுத்தி
ம்
வச்சிட்டு அதுல விளக்கும் கொளுத்தி வச்சுட்டு
வாசல்
டயர் கொளுத்தணும்.
தண்ணியும் வச்சுட்டு அப்புறம் வாசல் எல்லாம் விளக்குகள் வச்சு அந்த வாசல் இந்த வாசல் எல்லாம் வைக்கிற பந்தம் கொளுத்த தண்ணி நிக்குது அதுல.
ம் ஆ
அப்ப அதுகள் இல்லை விளக்கு தண்டைக்கெல்லாம் வைக்க போறோம்.
விளக்கு தான் வந்து வைக்க போறோம்.
டயர் கொளுத்தலையே.
ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்க வந்துட்டு அப்பாவுக்கு சாப்பாடை வச்சுட்டு அப்படியே வந்துட்டு என்ன மாதிரி நாங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு சாப்பாடு ஏன்னா ஆ மற்ற வந்துட்டு அப்பா வந்து கொஞ்சம் குடிக்கிறது தானே அம்மா.
சாப்பிட மாட்டாராம் உண்டது.
அப்ப அப்பாவுக்கு வந்துட்டு ஏதாச்சும் வந்துட்டு வேண்டி வைக்கணுமா சொல்லி
வேண்டாம் வேண்டாம், பழக்கம்
மது சார்
அந்த
கூடாது. அந்த
ஆஹ்
பழக்கம் பழக்கம்
நேரம் பழகின பழக்கம் கூடாது.
அதைத்தான் வந்துட்டு பெரியம்மாக்கள் சொல்ல நான் சொன்னேன். அப்பா வந்து இப்ப திருந்திட்டார், அதால வந்து அவர் சாப்பிட மாட்டார், அதெல்லாம் குடிக்க மாட்டார். நாங்க வந்துட்டு சாப்பாடை வச்சு சாப்பிடுவோம், சாப்பாடு தண்ணி வச்சாலே அளவு போதும்.
ஆ
ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்ப நாங்க வந்துட்டு அப்பா சாப்பாடையும் அப்படியே வச்சு போட்டு அப்படி நாங்க வந்துட்டு சுட்டி எல்லாத்தையும் கொளுத்தி ஒரு வீடியோ வந்துட்டு இன்றைக்கு எடுக்க போறோம். அப்படி வந்து எங்க இரவு சாப்பாடு இது அண்ணம்மா எங்கிட்ட அப்பாக்காக செஞ்ச சாப்பாடை வந்துட்டு கொஞ்சம் மச்சமா வந்து செய்யணுமா எல்லாத்தையுமே நாங்கள் வந்து காட்டுறோம்.
பாப்போம் எல்லாம்
ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே தலைக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பட்டன் கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சி என்னென்ன செய்ய போறோம்னு பார்க்கலாமே நம்ம.
பாப்போம்.
ஓகே, இது என்னம்மா செய்ய போறோம் ஃபர்ஸ்ட்? ஆ விளக்குக்கா சாப்பாட்டையும் போடுவோம்.
சாப்பாடு போடல,
விளக்கு பாப்போம்மா, உள்ள போங்கம்மா.
சாப்பாட்டை இதுல புள்ள போடவே.
ஏ விளக்கு ரைட். அப்படியே வந்துட்டு அம்மா போய் சாப்பாடை பாருங்க, நான் இனிமேல் வாரேன். இருங்க அம்மா பாருங்க, விளக்கு இந்த விளையாட்டு இருக்கா. அப்படியே கீழே வேட்டை அப்படியே கீழே இருக்கு,
கொண்ட விட்டு நீ எடுத்து எடுத்து வை.
அங்கால போவோம்.
என்ன நீ எடுத்து எடுத்து வை.
என்னண்டு எடுத்தது வேணும்னு சொல்றீங்க, இதுக்கு எண்ணெயே காணையில, இதுக்கு சூப்பரா எண்ணெய் இல்லை
எல்லாம் கட்டுக்கிறாங்க. குடிச்சு குடிச்சு
குடிச்சு போட்டுது. சரி, உண்மைக்குமே வந்துட்டு இதான் மாதிரி சுட்டி என்று சொல்ற அந்த விளக்குகள் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கோம். அந்த விளக்குகள் அதை கொஞ்சம் கிட்ட காட்டையா இருக்கா?
சுத்தி
இங்க பாருங்க, அந்த விளக்கு எல்லாத்தையும் ஒவ்வொரு கல்லு கல் வச்சு வச்சு இது வந்துட்டு போன வருஷம் எடுத்த விளக்கு என்னமாம்மா?
நீ போய் சொல்றீங்க வீசன், இந்த தானே வாங்குறீங்க.
ஓ, போன வருஷம் தான் எடுத்து நாங்கள் இங்க இந்த மண்டைக்கு வாங்கினாங்களா பாப்பம்மா? போன வருஷம் கூடாப்பா, நீங்க எல்லாம் வச்சிருப்பீங்களே போன வருஷம் பண்ணது.
நாங்கள்
கொழுத்தண்டே
பாட்டு போடலையே,
என்ன பாட்டு?
காத்தே உலகட்டு பாட்டு.
இரண்டு கார்த்திகை விளக்கீடு அப்படியே.
நீ ஒரு பாட்டு பாட எட்டு தெரிஞ்ச என்ன செய்யணும்டா?
ம்
இந்த நீ ஒன்றொண்டு அவ்வளோ வையன் கொண்ட வாசல்
இப்ப கிடக்கணும் கொளுத்துவோம் கொண்டா சேர்த்து. அம்மா அந்த எண்ணெய் போத்துல கொண்டாங்க.
இவ்வளோ கிடக்கிற அடுத்தண்டா.
எனக்கு இன்னும் அம்மா தண்ணி தான் பட்டிருக்கா அவளோட கேட்கல.
நான் தானடா விட்டேன். நான் என்ன
கொஞ்சம் டிசைனை வைங்க வடிவா.
என்ன கழுவி
விளக்க வச்சுதான் சாப்பாடு வைக்கல நானே. ஏன்னா அப்பா படத்துக்கிட்ட வைக்கக்கூடாது உண்மையே.
ம்
சாப்பாடு வந்துட்டு அதில் வைக்கக்கூடாது மச்ச சாப்பாடு.
என்ன பத்திர தாங்கி வரோம்.
முட்டை விடாத ரெண்டு
ஓ இதுக்கு மாட்டினா இல்லை. என்ன கொஞ்சம் விதை என்னபடியா விடையில போடுறாங்க இங்கே கொண்டு வர்றது.
ஆ விட்டு ஆனால் சட்டி குடிக்கும் தானே, குடிச்சட்டுங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சு கொண்டு சொல்லுங்க பாப்போம். தண்ணி எடுத்து போட்டு அம்மா இங்கே வாங்கம்மா இருக்கா.
எல்லாரும்
இதுல இருந்து இருந்து சட்டியை கொழுப்பு கொழுப்பு
பெருசு கதவை சேர்த்து வாரன்.
வாசல் தூக்கி வை விளக்கு. ஏன் சரியா தெரியாதாம்?
ஆ இரு வாரன். இது என்ன திடீர் குந்தி கொண்டு இங்க குந்தி கொண்டு இருக்குது.
கொஞ்சம் தூரத்தில் நடிக்க
குந்தி கொண்டிருந்தால் கிடச்சி விடு.
ஒரு விளக்கு கையில் எடுத்து போடுப்பா. நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து கொளுத்துவோம். என்ன வடிவா வந்துட்டு விளக்கு கொளுத்துறோம்னு பாருங்க. என்னமே வந்து நிறைய விளக்குகள் இருந்தால் வடிவா இருக்கு மேடம். அப்படி கிட்ட கொண்டு காட்டுங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் வடிவா கலர் போட்டு நீங்கள் அம்மா மங்களம்
கொளுத்தி போட்டு தொடருவோம்.
கொண்டு வை முந்தி
இல்லை இல்லை நான் கொளுத்துவோங்க.
ஐயோ என்ன தின்னுது?
அம்மா நாங்கள் இல்லை கொளுத்துல வைக்கிறே இல்லை இல்லை நூற போகுது. ஏன் சொல்லுங்க அப்போ என்ன காணாது
என்ன காணடா விடலாம் தான்
காணும்டா.
எங்க அம்மா கொண்டு ஒரு இடத்துல போகிறோம்.
அந்த வாசல்.
வழியாக கடை விளக்கு வைக்க பார்க்க காண முடியல.
இந்த
அங்கே அம்மா வைக்கிறவா பாவம் பிடி.
மூன்று வையா, மூன்று வையா,
அம்மா சத்தம் போடக்கூடாது.
மூன்று வை.
அக்கா தம்பி ஒரு விளக்கு எடுத்துட்டு வா, கிட்ட வா தம்பி ஒரு விளக்கு கொண்டு வா ஐயா.
அந்த பக்கம் வச்சுக்கிறது. அம்மா அம்மா அந்த மூலையில் கொண்டு
விளக்கு கொண்டு வாண்ணா விளக்கு. பாருங்க இன்றைக்கு வந்துட்டு எங்க வீடெல்லாம் ஜொலிக்க போய் இல்லைண்டோ நாங்கள் முதல்ல உண்டு.
அங்க வைக்கட்டுங்க. அங்க அந்த வாசல்
ஓ அதுக்கு வைங்க அப்பா படத்துக்கு வைக்கிறோம்.
ஒன்று வச்சு உடனே
என்ன கொண்டு வாங்க அந்த சைக்கிளுக்கு எனக்கு
ஏ
நீ படிக்க போறியா? இல்லை.
சரி அப்படி உள்ளுக்கு வந்து வாங்க. அப்பா அந்த படத்தை கொண்டு வைப்போமே. அந்த அப்பா அந்த படத்தை கொண்டு வைப்போமே. வாங்க
நான் தான்
இப்படி வைக்கட்டே. இது பாருங்க அப்பா அந்த படத்தை கொண்டு
அப்ப பண்ண வந்துட்டு
கொஞ்சம் உமா.
குடிச்சு கொண்டு வந்து
ஆ அங்கே வா, பல்லை கொண்டு வைக்க போங்க.
சரி இதில் வைக்கிறேன் நான் அப்படி வந்து ஆ பல்லை கொண்டு வைக்க போகிறோம் பேட்டா அம்மா.
அங்கே போகிறது கொண்டு
ஓ ஓ சும்மா நான் பைக்கு நிற்கிது வீட்டை.
இதுல இருந்து வாழை இல்லாம வந்து கொளுத்துறாங்க.
அந்த வாழை இது நட இல்லையோ?
வாழைக்கு எங்க ஊருன்ற தண்ணிக்கு எங்க நடுற வாழை?
உங்களை வீட்டை பிடிக்கணும்.
உன்னை பார்க்க வாழை மேதானே கிடக்குடா.
வா, எங்க ஊர் எங்க வைக்க கற்படி கொண்டு வைக்க நாங்க
இங்க வினுசுவை பாருங்க கொஞ்சம், வினுசுன சேட்டையை பாருங்க. என்னடா செய்யுது? ஆ
இப்படி கொண்டாடு.
நான் சைக்கிளுக்காண்டி கொஞ்சம் கா
இங்கே எங்க வீட்டை பாருங்க.
சைக்கிளுக்கு வைக்க போறேன்.
ஓகே, எங்கண்ண வீட்டை பாருங்க. மிக வந்துட்டு இன்றைக்கு ஒளிமயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க. எங்கம்மா போறீங்க?
அந்த தண்ணி பணத்தடி
எங்க
வைப்போம்.
பெப்படியிலையோ? பெப்படியிலே மாமா வைக்கிறாவ. ஏன் தண்ணி கொஞ்சம் குடிக்கிறாகோ?
இன்னைக்கு தண்ணி குடிக்கிற இடம் எல்லாம் போய் பார்த்துட்டு வருவேணுமா? அங்க அவன அட சாய்க்கு டீ போயினாலுமாடா.
சரி இங்கே கொண்டாடா, லைட்டாக போறா. டேய் தெரியும் வீட்டை வந்துட்டு நல்ல மாதிரி வந்துட்டு விளக்கெல்லாம் வச்சாச்சுட்டு.
அப்படி அந்த நிலவை காட்டுங்க விஜய், ஜூம் பண்ணி காட்டுங்க ஒருக்கா.
இங்கே நிலா நிலா பாருங்க. இன்றைக்கு எங்கள் வீட்டை வந்திருக்கேன். இங்கே நிலா அந்த வெளிச்சத்தை பாருங்க.
வா போறோம் மேன் அண்டைக்கு உப்பு பெருசா இருக்கு.
அம்மாண்டே பருவமோ
ஓ அண்டை பருவம்.
நல்லா கண்டாகும். அப்படி நிலா என்ன மாதிரி கிடக்குல்லே. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ உள்ளே போவோம். அம்மா சாப்பாடு போடுறாவா அம்மா பார்ப்போமே. அம்மா ஓ நீங்களும் வந்துட்டு சாப்பாடு போடப்படுறது
இந்த கறியில பார்ப்போம்.
காட்டுங்க.
இது சிக்கன் கறி,
வாவ், சிக்கன் கறி என்ன ஈரல் மேல அளவு கொப்பளிக்கிற மாதிரி கிடக்கு. ஏன் நம்ம விளக்கு இதில் வச்சு கிடக்கு?
மீன் குழம்பு சாப்பாடு வைக்க கொஞ்சம் இது சொல்லுவாங்க.
ம் ம்
இது வாழைக்காயும் கத்தரிக்காய், இது பருப்பு,
ஓ ஆ
இது தள்ளி கொடுக்குது.
இது கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை.
ஆ வெள்ளை கொழுக்கட்டை,
அம்மா வெள்ளைச்சோறு கருத்தச்சோறு.
வெள்ளை சோறு காய்ச்சினா
அம்மா இருங்க அம்மா மகளே.
நானே அவிச்ச முட்டை,
அம்மாம்மா
அந்த கதிரையில
இங்க இறங்கி நாங்க சாப்பாடு
நானே அவிச்ச முட்டை.
ஓ இருங்க இருங்க.
அடுத்த பெருசு அந்த பிராந்தில வண்டியை விட்டு
எனக்கு
அம்மாம்மா
ம்
கல்யாணம். அம்மா இல்ல வச்சிருங்க.
சாப்பாட்டை போட்டுட்டு பார்ப்போம்.
ஏன் போடுங்க போடுங்க சாப்பாடு பாப்போம்.
வைக்க
அம்மா நாங்கள் சமைக்கலாம் காட்டியிருப்போம் என்னண்டா வீட்டை இதில் நான் சமைக்கிறது, அதாவது அடுப்பில்
அவங்க எல்லாமே நல்லா
அங்க கொண்டாரா இந்த ஹெல்மெட் கிட்ட
கேஸ் வந்து இல்லை.
ஆ
அதை அடுத்து வாண்டனா கதிரையில ஏன் கௌதம் அதுதான்
கவுதுக்கு செய்யுது போல இருக்கு. சரி அம்மா, நாங்கள் கோழிக்கறி தானே?
கோழிக்கறியே
கோழிக்கறி மாதிரி மீன் கறி.
ஈரல்
நாங்கள் இறால் கனவெல்லாம் செய்யணும். ஆனால் வந்துட்டு இப்போ வசதி என்ன இல்லையேண்டாப்பா.
இல்ல அவர்தான் மழை நேரம் குளிர் இல்லை சாப்பிட வர்றது.
மழை நேரம் குளிர விட இன்றைக்கு வந்துட்டு அங்கே இல்லை டவுனுக்கு.
நம்ம உடனே
கண்ணாடுங்க கண்
ம்
வெள்ளக்கட்டி எவ்வளோ
அம்மா பாருங்க, அம்மா வந்து சமைச்சு களைச்சி போனீங்களே நம்ம.
நாங்களே இல்லை, இது ஒரு சமையல் இது.
அம்மம்மா அம்மா இங்கே நக்கா கூப்பிட்றா. இங்கே இங்கே போன்ல
மாமா மதிக்காது.
இங்கே மட்டும் ஸ்பெஷலை பாருங்க, கொழுக்கட்டையை இங்கே கொழுக்கட்டையில செஞ்சு வச்சுக்க அம்மம்மா.
பல்ல கொழுக்கட்டை
அம்மா நெருப்பட்டி இருக்கிற காரணம் என்னன்னு ஏன் கிடக்குறேன்டா.
அது விளக்கு கொல்லி போட்டு கொண்டு வந்து வச்சேனா
ஆ
அவிச்ச முட்டையை தூக்கி நடுவுல வைல.
என்ன கொஞ்சமே துளாய் வச்சிருக்கேன்.
இப்ப மட்டும் கட்டு போல தானே.
நேற்று அம்மம்மாக்கு நம்மவும் சரியில்லையா?
மிளகு ஊற்றி போட்டு மிளகு
ஆ ஆ அம்மாவுக்கு நுழம்பு ஊற்றுனா தான் மோன் சரியில்லை. அங்கெல்லாம் புழக்கறியோ முழக்கறியோக்காவ ராஜே
ஓ
கொண்டாங்க. இங்கே பாருங்க, சாப்பாடு எல்லாமே வந்து கொண்டுறீங்க. தம்பி என்ன சாமந்தி வட்டத்துக்கு கொண்டு வரமே கொண்டு வரேன்.
இல்லை வைக்க சாமியோட வாசலுக்கு மேல வைக்காத, இல்லை வை.
இப்படி கீழே தான் வந்துட்டு சாப்பாடு வைக்கணுமா என்ன? ஏன் அப்பா படத்தில் வச்சா என்னம்மா வைக்கக்கூடாது,
இல்லை வைக்கக்கூடாது.
வந்து தண்ணி குடிக்கிறாங்க, தண்ணி குடிக்கிறவங்க கொழுக்கட்டை சாப்பிடுறாங்க.
தெளிக்க தேவையில்லையே.
அது பிறகு
இந்த சாப்பாட்டை பாருங்க. ஓகே, இப்போ வந்துட்டு வடிவா சாப்பிடட்டும் பார்ப்போமா. அப்படியே சாப்பிடட்டும். அதில் வந்துட்டு அப்பான படம் இருக்குது. அப்படி விழா கொண்டு வச்சு கிடக்குது. அப்படி இங்கால வந்துட்டு சாப்பாடு வச்சு கிடக்குன்னு
இந்தாப்பா.
பாருங்க. தன்னை மனுஷனுக்கு தான் வைக்கிறா கொண்டு வரோம் அம்மா.
உள்ள வைக்கணும்.
சரிங்க, நான் கொஞ்சம் வீடியோ கட் பண்ணுறோம், வர பஞ்சு படுவீனம் வீடியோ எடுத்தோம் நீங்கள். அப்புறம் நாங்கள் சாப்பிடட்டுமே. நான் வடிவா இந்த கவத்துக்கு கொஞ்சம் இது கொடுங்க அம்மா, நெத்தலி குழம்பு.
எனக்கு நெத்தல் குழம்பு வேண்டாம்.
இதை விட சிக்கனா
சரியா? இங்கால தம்பி இருக்கான். ஓகே, இங்கால பார்த்தா தெரியும் இங்கே விளக்கெல்லாம் வந்து எரிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கே ஒரு விளக்குன்னு வந்துட்டு. ஓகே, அங்கே தொங்கலையும் பாருங்க கொண்டு வச்சு கிடக்க. என்ன என்ன அம்மா அதில் நாங்கள்
வாளியில தண்ணி எடுத்து வெளியில வைப்போம்.
ஏன் வைக்கணுமா?
போகணுமா?
ஓகே, நாங்கள் வந்துட்டு அப்படியே விளக்கெல்லாம் கொளுத்தியாச்சு.
இந்த கங்காலையும் எவ்வளோ போச்சுன்னா
பாப்போம் கோமாடா டேய்
இங்க வேற
இங்கே பாருங்க, இந்த வாசல்லையும் பச்சை கிடக்கு, பின்பக்கம் இதுலேயும் பச்சை கிடக்கு.
இங்க வச்சு அங்க வச்சு
அப்படியே வந்துட்டு அங்கே இந்த டாய்லெட்டு கிட்ட கொண்டு வச்சு கிடக்கு பாருங்க.
அது வைக்கிறது எல்லாம் பின்னுக்கு வைக்கிறது முன்னுக்கு வைக்கிறது.
ஆ
என்ன செய்யுங்க?
ஓகேம்மா, நாங்கள் படைச்சு போட்டு நம்ம சாப்பிட பார்ப்போம். என்ன நாங்கள் சாப்பிடலையே?
ஆ சாப்பிடு. ஏன் நாங்கள் போய் சாப்பிடுவோம்.
இல்லை, இப்போ இப்போ சாப்பிடுவோம். நாங்கள் மத்தியானம் சாப்பிடல.
இப்ப சாப்பிடக்கூடாது.
ஆ
ஏ
இது ஒரு பழைய சோறு மாமா ஒன்று உட்காரும்,
அண்ணாக்கு
என்னண்டு?
ஒன்று மாமா போவோம், ஒன்று உட்காரு போவோம்.
ஓ ரைட், நாங்கள் வந்து இப்போ சாப்பிடக்கல பார்ப்போமா.
சாப்பாடுல கிள்ளி எறியணும் இல்லை வந்து
ஒரே அப்படின்னா அப்போ அம்மம்மா வந்து கொஞ்சம் தண்ணி தெளிக்கிறா.
உங்களுக்கு போடட்டேனா?
சரி, நீ இருக்கலாம்,
எங்களுக்கும் சாப்பாடு போடுங்கம்மா, நாங்கள் சாப்பிடுவோம். படையல் சோறு ஒன்று சாப்பிடணுமே. நான்
நீ சாப்பிட வேண்டாம்.
அப்படி சாப்பிட்றது இல்லைனேம்மா.
அது பெரியம்மாவுக்கும் மாமாவுக்கும்.
ஆமாம், அப்படி சாப்பிட்றது இல்லை. படையல் சொல்லி நாங்கள் சாப்பிடணுமாண்டு இல்லை, நான் சாப்பிடல சொல்கிறேன்.
சுத்த சுத்த சாப்பிடலாம் சாப்பிடலாம், சாப்பிடாம விடலாம்.
நான் சாப்பிட்டு
யார் சாப்பிட்டாலும் செஞ்சு இது எல்லாமே உங்களுக்கு படைச்ச சாப்பாடு தான்.
சரி என்ன நாங்கள் சாப்பாடு அதை போட்டு சாப்பாடுலாம் போட்டாச்சு, வாங்க சாப்பிடுவோம்.
ம்
ரைட், பார்த்தா தெரியும் இதுல எல்லாம் வந்து சாப்பிட போகிறோம். பழமையாக வந்துட்டு பார்ப்பீங்க.
நான் இப்படித்தான் சாப்பிடுறேன்.
எப்படி இருக்க போறீங்க? ஆமாம் பார்த்தீங்க, அதுக்கு தேவையான சாப்பிடுவோம்மா.
ம் நான் இல்லை சாப்பிடுறேன்.
நான் இப்படி இருக்கேன்.
நான் அம்மா பக்கத்து,
நான் அம்மா பக்கத்தை கிட்ட வாங்க.
நான் அம்மா பக்கத்து
உண்மைக்கு வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு பாருங்க. மையக்கான மங்கு
கிடாக்கு வருதா?
சாப்பிடுவோம். இந்த சோறு அம்மா சாப்பிட்டாலும் தெரியாது. இன்னைக்கு இரவு வந்து சோறு சாப்பிடுவேன். நம்ம கண்ணாலே
இந்த ரெண்டு இரவு சாப்பாடு புள்ளி வைக்கிறோம். பிறகு புட்டுமா இருக்கு விடிய வைக்கிறது.
ரச்சி இல்லைங்க, ரச்சி இல்லாமல் பிரட்டி காய்ச்சி கபூரில் உள்ளோடங்க குடிச்சு போட்டு
இரவு சோறு, இந்த இரவு சோறு.
மத்தியானம் சாப்பிடாதியா? எனக்கு ருசி இல்லாமல்.
அது இந்த காட்டின சோறு வரை கொஞ்சம் சுத்தி இல்லாமல் இருக்கு.
ஏ
அப்படித்தான்.
ம்
இருந்தாலும் அந்த இறந்தவங்க வந்துட்டு வீட்டை வரைக்க அதை சாப்பிடுவீங்க என்ன?
ம் ம்
மூத்த பள்ளி என்னுடைய முட்டை வச்சுக்கிறேன்.
மூத்த வள்ளியோட கார் வச்சு கிடக்கு.
எனக்கு வச்சுக்க வைக்கிறேன். மணியா இருக்கு சாப்பாடு.
ரெண்டு பேரும் உங்களை பொடியோட அலையுங்கோ.
நாலு வாசம் கூட
பேசுதா
ஐயோ,
உமாக்கு
எல்லாருக்கும் பார்க்கலாம்.
அப்படி சொல்லக்கூடாது.
நீ சொல்லியப்பிள்ள.
அம்மா அம்மா எல்லாம் பார்க்க கூட
ம்
அவன் தான் நான் பாருங்க
சரி இல்லை தம்பி தான் அடிக்குவேன், எனக்கு அடிக்குவான்னு
சொல்ல
ம்
பார்த்தீங்க.
நாளைக்கு டியூஷன் இல்லாமல் எடுத்து போகணும்.
ஆ
என்னது?
லீவு கொள்ளாம போனதுதானே.
ஓ சரியா படித்து காலேஜ் போகலாம் தெரியுமோ?
வாரதோ ஒரு மாதம் லீவ்.
ஆ நான் சொல்ல மாதிரி இந்த சாப்பாடு வந்து ருசி இருக்காங்க. காரணம் வந்து இறந்தவங்க வந்து வீட்டை வர்றதானே,
அவன் வந்து சாப்பிட்டு போனான்.
அதையும் சாப்பிட போக அந்த டேஸ்ட் வந்து இருக்கா?
நான் போய்
அப்போ கிள்ளி வச்சீங்க சாப்பாடு வைக்கண்டா.
அது சாப்பிட.
என்ன நுழம்பு
என்ன டெங்கு
நுழம்பு
ம் எலி காய்ச்சல் பரவாயில்ல.
டெங்கு ம்
அது தண்ணி எடுக்க போகக்கூடா.
கடனால இப்படி வந்து வீட்டு வந்து எப்படி பிளாக் பண்ணி பண்ணி சாப்பிடு சோறு என்ன இரவு பிளாக்க பாருங்க.
என்ன மாரி இங்க முடியல.
ம் நாங்கள் சாப்பிட தான் முடியுங்களா? நாங்கள் தான் போய்
ஏன் என்ன தண்ணி குடிக்கிறேன்?
தண்ணி குடிக்கிறது என்ன? ஆ
நான் மீன் கறி பிள்ளை தானே?
இன்னும் தண்ணியாகும்.
ஆமாம், எனக்கு பிள்ளை மீன் கறி.
ம்
சரி
அது அந்த இது தண்ணி ஊத்துறேன்னு சொல்றது இல்லை.
ம் வாய் வாய் வாயிலே தெரியுங்க வழியால்.
அதுவும்
எப்போ
சரி
இன்றைக்கு வந்துட்டு இன்றைக்கு வருவோம் இல்லை.
அதுவும் சிங்களா தான் போட்டு பார்த்தது.
ஓ அண்ணே பருவம் கலண்டர்ல போடக்கூடாது.
ஆ இன்றைக்கு வருவோம். அதை விட நம்ம சொல்றது இல்லை. என்ன முதல்ல இந்த சாத்திகள் கொளுத்தி போட்டீங்க என்ன வெறுக்காட்டுறாங்கன்னு சொல்றீங்க. வழியாக போகக்கூடாது, உண்மையில போகக்கூடாது.
என்ன போகிறோம்?
சரியா?
அதுதான் பெரியம்மா சொன்னதா தெரியாத.
சரி, கூடி கொண்டு வந்துடும் உன்னோட.
ம்
இப்போ வீடியோ அப்லோட் பண்ண போகாத.
ஆ கூடி கொண்டு வரும்.
ஓகே, நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிப்போமே.
ம்
உண்மையை பார்த்துருப்பீங்க. சிம்பிளாக வந்துட்டு எங்கள் கார்த்திகை விளக்கு வந்து முடிஞ்சுது.
உண்மையா அந்த சில பேர் கமெண்ட்ஸில் நண்டு கனவால் தான் பேக்ரவுண்ட் எல்லா நேரம் எல்லாம் இருக்காது உலகத்துல.
ம் ம் உண்மை வந்து போகிறாக்குமே வந்துட்டு மழை இப்போ அதோட போகிறாங்க இல்லை. இப்போ கடைசி இதை வந்து சும்மா வேற பைக் பண்ணி தான் இந்த இது பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க.
ம்.
பூரா இல்லை.
அது வந்து இருக்கிற மாதிரி இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். உங்க பாய் கட்டிடுவோம்.
பாய்.
பாய்.